வணக்கம். வைர வைடூரிய சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெள்ளிக்கிழமை அன்று செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். இதை செய்யறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தரும் ஒரு சூட்சமம் அதில் உள்ளது. அது என்னன்றதை பார்ப்போம். எந்த ஒரு மங்களகரமான விஷயத்தை தொடங்கினாலும் அதை ஏன் வெள்ளிக்கிழமை அன்று தொடங்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் சொல்கிறார்கள். பொருளாதார பிரச்சனைக்கு உடனடி தீர்வை பெற வேண்டுமென்றால் வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் கையில் வைத்திருக்கும் ரூபாய் நோட்டை வைத்து என்ன பரிகாரம் செய்யலாம் என்ற இந்த இரண்டு கேள்விக்கான பதிலைத்தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள போகின்றோம். முதலில் வெள்ளிக்கிழமையில் என்ன சூட்சம ரகசியம் மறைந்திருக்கிறது என்பதை பார்த்து விடலாம். நம்முடைய உடலில் உயிர் அணுக்கள் அதிகப்படியாக வெள்ளிக்கிழமை அன்று உற்பத்தியாகும் என்று சொல்லப்பட்டுள்ளது. உயிர் அணுக்கள் உற்பத்தியாகும் இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நாம் மனதார எதை நினைத்து பூஜை செய்கின்றோமோ அது நம் உயிர் அணுக்களோடு சேர்ந்து அந்த நினைவு, அந்த குறிக்கோள் நம்முடைய உடம்பில் இரத்தத்திலும் திசுக்களிலும் கலந்து நமக்குள் ஆழமாக பதிந்து விடுகின்றது. ஆகவே வெள்ளிக்கிழமை தினத்தில் நாம் நினைத்த காரியம் உடனடியாக நிறைவேறும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆன்மீகமும் அறிவியலும் வேறு வேறு இல்லை என்பதற்கு கூட இது ஒரு உதாரணமாக சொல்லலாம். சரி, இந்த வெள்ளிக்கிழமையில் நம்முடைய பொருளாதார பிரச்சனையை சரி செய்ய என்ன செய்யலாம்? அதாவது நம் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள நம் கையில் வைத்திருக்கும் ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டை வைத்து இந்த சுலபமான பரிகாரத்தை செய்ய போகின்றோம். உங்கள் கையில் இருக்கும் 100 ரூபாய் நோட்டிலிருந்து 2000 ரூபாய் நோட்டு வரை உங்களால் எந்த நோட்டை வைத்து பரிகாரம் செய்ய முடியுமோ அந்த நோட்டை பயன்படுத்தி கொள்ளலாம். எடுத்துக்காட்டாக ஒரு 100 ரூபாய் நோட்டை வைத்து கொள்ளலாம். முதலில் 5 கிராம்பு, 5 சிறிய பட்டை துண்டு, அதாவது ஒரு பட்டை துண்டை எடுத்து 5 சிறு துண்டுகளாக உடைத்து கொண்டாலும் போதும்.
2 பச்சை கற்பூரம், பேரம் பேசாமல் வசும்பை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். ஆக மொத்தம் 4 பொருட்கள்: கிராம்பு, பட்டை, பச்சை கற்பூரம், வசம்பு. இந்த 4 பொருட்களையும் உங்கள் கையில் இருக்கும் 100 ரூபாய் நோட்டின் உள்ளே வைத்து கீழே விழுகாமல் மடித்து கொள்ளுங்கள். அந்த நோட்டை அப்படியே ஒரு வெள்ளை காகிதத்தில் வெளியில் தெரியாமல் பொட்டலமாக மடித்து கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்றுதான் செய்ய போகிறீர்கள் அல்லவா? குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று காலை 6 மணி முதல் 6:15 மணிக்குள் அல்லது மதியானம் 1 மணியிலிருந்து 1:15 மணிக்குள் அல்லது இரவு 8 மணி முதல் 8:15 மணிக்குள் இந்த நேரத்தில் உப்பு வாங்க வேண்டும். வீட்டில் இருந்து உப்பு வாங்க செல்லும் நேரம் கணக்கு இல்லை. கடையில் காசு கொடுத்து உப்பு வாங்கும் நேரம்தான் மேற்குறிப்பிட்டுள்ள 3 நேரங்களில் ஒரு நேரமாக இருக்க வேண்டும். குறிப்பிட்ட இந்த நேரத்தில் வாங்கி வந்த உப்பை ஒரு கைப்பிடி அளவு உங்கள் உள்ளங்கையில் வைத்து மகாலட்சுமியை மனதார நினைத்து ஓம் மகாலட்சுமியை நமக என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரித்து ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு விடுங்கள். அதன் பின்பு நீங்கள் தயார் செய்து வெள்ளைத்தாளில் மடித்து வைத்து இருக்கிறீர்கள் அல்லவா 100 ரூபாய் நோட்டு, அந்த நோட்டையும் அந்த கண்ணாடி பவுலில் போட்டு உங்கள் வீட்டு பீரோவில் எடுத்து வைத்து விடுங்கள். நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் செய்யலாம், தவறொன்றும் இல்லை. கடையிலிருந்து காசு கொடுத்து உப்பு வாங்கும் நேரம்தான் குறிப்பிட்டுள்ள நேரத்தில் மட்டும் வாங்க வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்து முடித்துவிட்டு உங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அல்லது அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் விரைவாக ஒரு முடிவுக்கு வர வேண்டும், பணம் மேலும் மேலும் சேர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாலே போதும். உங்கள் வீட்டில் பண கஷ்டம் தீர்ந்து வருமானம் அதிகரிக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்ற தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.